எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதவசனம் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். நாம் ஆராதிக்கிற தேவனை கவனித்து பார்க்க வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்கிறது. பாருங்கள், யோவான் எழுதின முதலாவது நிருபத்தில் முதலாம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தை கவனிங்கள். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நாம் ஆராதிக்கிற நமது தகப்பனும் தேவனுமாய் இருக்கிற கர்த்தர் வெளிச்சமாய் இருக்கிறார், ஒளியாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவை கவனித்து பார்க்கிற நாம் இன்றைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தரை தேடுகிற எல்லா ஜனங்களுமே இன்னைக்கு எப்படி வாழ்றோம்? ரட்சிக்கப்படுறதுக்காக ஜெபிக்கிறோம். அநேகர் ரட்சிக்கப்படுறதை குறித்து கூட கவலைப்படலை. ஞானஸ்நானம் எடுக்கணும், அபிஷேகம் பெறணும், கர்த்தரை பாடணும், துதிக்கணும், அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு நாம் என்ன செய்கிறோம்? ஆண்டவரே என்னை ஆசீர்வதி, ஆண்டவரே என்னை பாதுகாத்துக்கணும், ஆண்டவரே என்னை விருத்தி அடைய பண்ணும். இதுதான் நமது முக்கியமான ஜெபங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆனால் என் தகப்பனும் தேவனுமாய் இருக்கிற கர்த்தர் வெளிச்சமாய் இருக்கிறார், ஒளியாய் இருக்கிறார். நான் அவரை போல ஒரு வெளிச்சமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், என்னில் எவ்வளவேனும் இருளற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமா என்று கவனித்து பார்த்தால் இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்கள் ஆனாலும் சரி, அவரை பின்பற்றுகிற 30-40 வருட விசுவாசிகள் ஆனாலும் சரி, குறைவுள்ள மனிதர்களாகவே இருக்கிறோம். ஏதாவது ஒரு காரியத்துல பலப்படாம இருக்கிறோம், குணப்படாம இருக்கிறோம். ஒண்ணு அதிகமா டென்ஷன் ஆகுறவங்களா இருக்கிறோம், இல்ல அடிக்கடி வழுவி போகிற இருதயம் உள்ளவர்களா இருக்கிறோம், இல்ல பரிசுத்தத்துல தவறுகிறவர்களா இருக்கிறோம். ஏதோ ஒரு இருள் இந்த காலத்துல இருக்கிற தேவ பிள்ளைகளுக்குள் காணப்படுகிறது. நம்ம ஏன் டெய்லி அதுக்காக ஜெபித்து, ஆண்டவரே நீர் பரிசுத்தர், அப்படிதானே, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், உம்மை போல என்னை பரிசுத்தவானாக மாற்றும் என்று அனுதினமும் ஜெபிக்கப்படாது. ஆண்டவரே நீர் நீதியுள்ளவர், ஆண்டவரே நீர் உண்மையுள்ளவர், நான் உங்களைப் போல நீதியும் உண்மையுள்ளவனா இருக்க வேண்டும் என்று அனுதினமும் நாம் ஏன் ஜெபிக்க கூடாது? கவனித்து பாருங்க. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அல்லவா, பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். அப்படியானால் கர்த்தரை பின்பற்றுகிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்குள்ள அந்த தேவனுடைய நீதியின் மேல் வாஞ்சை, தேவனுடைய பரிசுத்தத்தின் மேல் வாஞ்சை ஏன் காணப்படக்கூடாது?
ஒரு வருஷம் 2 வருஷம் பரிசுத்தத்துக்காக நீதிக்காக ஜெபிக்கிறோம், அதுக்கு பிறகு சோர்ந்து போயிடுறோம். வா, எவ்வளவு ஜெபித்தாலும் நம்ம குணப்படாம தான் இருக்கிறோம். எவ்வளவு ஜெபித்தாலும் உண்மை இல்லாம இருக்கிறோம். எவ்வளவு ஜெபித்தாலும் உத்தமம் இல்லாம தான் இருக்கிறோம். சோர்ந்து போய் பிறகு பாதி நீதிமான்களும் பாதி பாவிகளுமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதை குறித்து பிறகு கவலைப்படாம இருக்கிறோம். ஆனா ஆசீர்வாதத்துக்காக நன்மைக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். இல்ல பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவனிடத்துல எவ்வளவேனும் இருள் இல்லை என்று சொல்லுகிறது. அதுதான் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளின் அடையாளமாக அனுபவமாக இருக்கணும். சோ நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது, அப்பா உங்களிடத்துல ஒரு குற்றமும் இல்லப்பா, ஆனா என்கிட்ட என் மனசாட்சி என்னை குற்றப்படுத்தக்கூடிய சுபாவங்கள் காணப்படுகிறது. சோ உம்மை போல என்னை மாற்றும் என்று ஒவ்வொரு நாளும் ஒரு இருளற்ற வாழ்க்கைக்காக, பரிசுத்தமான வாழ்க்கைக்காக, நீதியுள்ள வாழ்க்கைக்காக, உத்தமமான வாழ்க்கைக்காக கண்டிப்பாக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபித்தால்தான் நம்மிடத்துல போராடுகிற மாம்ச கிரியைகளை நாம் ஜெயித்து இருளற்றவர்களாய் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் வாழ முடியும். இல்லைன்னு வைங்களேன், 10ஓடு 11 தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. பிரியமானவர்களே, அவரிடத்தில் இருள் இல்லை, அவரிடத்துல உண்மை இருக்கிறது. அந்த உண்மையும் இருளற்ற வாழ்க்கை நமக்குள் காணப்பட நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலைவேளையில உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், உங்க சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், உங்களுடைய கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்மை போல ஒரு இருளற்ற பாவமற்ற வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. எங்கள் மனம் அதை வாஞ்சிக்கட்டும், எங்கள் மனம் அதை விரும்பட்டும், எங்கள் உள்ளம் அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கட்டும் சுவாமி. உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், உமது அன்பின் கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் தாமே எங்களை நீதிமான்களாக்கி உத்தம வழியிலே கொண்டு வந்து நிறுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.